bitcoin வரலாற்றிலேயே புதிய உச்சம். ஒரே நாளில் எண்பத்தொன்பதாயிரம் டாலர்களை கடந்து சாதனை. அமெரிக்க அதிபர் தேர்தலில் trump வெற்றி பெற்றதை அடுத்து கிரிப்டோ கரன்சியின் மதிப்பு மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்று காலை நிலவரப்படி எண்பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று தொண்ணூத்தொன்பதாக உயர்ந்துள்ளது.
We love crypto.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump ஆரம்பம் முதலே கிரிப்டோ கரன்சிக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றார். மேலும் தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூட அமெரிக்காவில் bitcoin பயன்பாடு ஊக்குவிக்கப்படும், அமெரிக்கா கிரிப்டோ தலைநகராக மாற்றப்படும் என்று அறிவித்திருந்தார். உலகின் வல்லரசு நாடாக கருதப்படும் அமெரிக்காவிற்கு அதிபராக வரக்கூடியவர் அளித்த இந்த வாக்குறுதிகள் ஏராளமான முதலீட்டாளர்களை டிஜிட்டல் கரன்சி பக்கம் திருப்பியுள்ளது. தற்போது நாற்பத்தேழாவது அமெரிக்க அதிபராக trump பதவியேற்க உள்ளதால் இவரது ஆட்சியில் டிஜிட்டல் கரன்சியாக கிரிப்டோ கரன்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடும் என்ற நம்பிக்கை எழுந்துள்ளது. இதனால் கிரிப்டோ கரன்சியின் மதிப்பு கிடுகிடுவென புதிய உச்சங்களை எட்டி வருகின்றது. கிரிப்டோ கரன்சியின் தற்போதைய எழுச்சியைக் கண்டு நிதி வல்லுநர்கள் ஆச்சரியமடைந்துள்ளனர். இது தொடர்ந்தால் இந்த ஆண்டு இறுதிக்குள் bitcoin ஒரு லட்சம் டாலர்களை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க அதிபராக trump வெற்றி அறிவிக்கப்பட்ட முதல் நாளே கிரிப்டோ கரன்சியின் மதிப்பு யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு எண்பதாயிரம் டாலர்களை கடந்தது குறிப்பிடத்தக்கது.